இப்போ வந்து பாசிப்பருப்பு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா பருப்பில் சேர்த்துக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாய். இதை அப்படியே உடச்சி போட்டுக்கோங்க. இப்போ வந்து பருப்பில் வந்து கொஞ்சம் காரமும் கொஞ்சம் நல்லா இறங்கும். அவ்வளோதான். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி. இங்கே சட்டியில் வந்து இங்கே சட்டியில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கீரையில் வந்து கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக நம்ம மஞ்சத்தூள் சேர்க்குறோம். இப்போ கீரை சேர்த்துக்கலாம். அரைக்கீரை தான் நான் எடுத்திருக்கேன். அரைக்கீரை பருப்பு கடையில் தான் பார்க்க போகிறோம். குக்கர் விசில் வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், கீரை வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் வெந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஒன்றும் பாதியமாக கடைஞ்சிக்கலாம். ரொம்ப நைஸாக கடைய வேணாம். ஒன்றும் பாதியமாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. கீரை நல்லா வெந்துருச்சு. தண்ணியை வந்து பருப்பு தண்ணிலாம் தனியாக கொஞ்சம் எடுத்துட்டேன். இதை வந்து மத்து வச்சு இப்போ கடைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு கடைஞ்சிக்கலாம். உப்பு போட்டிருக்கேன். இப்போ கடைஞ்சிக்கலாம். பருப்பை வந்து நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். நல்லா மழை பெய்யுது எங்கள் ஊர்லலாம். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே வந்து பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன். இதை கீரையில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை வந்து ஒன்றும் பாதியமாக கடைஞ்சிட்டு இதை வந்து நான் கீரையில் சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும். நல்லா பச்சை பசேர்னு சூப்பராக இருக்குது கீரை கீரை இப்போ நம்ம கொஞ்சமாக கீரை வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பரான பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங் மழையை காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ மழை பெய்யுது பாருங்கள். கடலூர் மாவட்டத்தில் மழை இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரியே செம்ம மழை பெய்யுது. விட்டு விட்டு தான் பெஞ்சிட்ருக்கு.
உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிறதுக்கு வந்து வானல் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் விட்டுக்கோங்க. சூடாகட்டும். தாளிக்க வடகம் போட்டுக்கலாம். இது கூடவே காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன். தாளிச்சிட்டு பருப்பில் கொட்டிக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க, கருகக்கூடாது. கரு கருப்பாயிடுச்சுன்னா அப்புறம் கசந்துரும். அவ்வளோதான், சூப்பரான அரைக்கீரை பருப்பு கடையல் ரெடி. இது போல் உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து வாழைக்காய் ஃப்ரை, உருளைக்கிழங்கு ஃப்ரைலாம் சூப்பராக இருக்கும். சூப்பரான அரைக்கீரை பருப்பு கடையல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.